இருந்தபோது அதிமுகவில் அத்தனை தலைவர்களும் இந்த குடும்பத்துக்கு அடிமையாக இருந்தார்கள். அதுதான் உண்மை. சில விஷயங்களை உடச்சி பேசி தான் ஆகணும். அத்தனை பேரும் இந்த குடும்பத்துக்கு அடிமையாக இருந்தாங்க. இந்த குடும்பம் இப்படியே இவங்களை இந்த கட்சியவே அடிமையாக நடத்தி பழக்கப்பட்டுருச்சு. சின்ன சின்ன பசங்கள்லாம் வேலை வாங்குவாங்கப்பா. என்கிட்ட சில தலைவர்கள் சொல்லியிருக்காங்க, சின்ன பையன் சார் வந்து இங்கே வந்து ரூம் போட்டுக்கிட்டு, இளவரசி பையனை தான் சொல்கிறேன், வந்து இங்கே ரூம் போட்டுக்கிட்டு மாவட்ட செயலர் கூப்பிட்டு ஒரு பத்து லட்ச ரூபா கொண்டாடணும். நீங்கள் ஏன் சார் கொடுங்க சார், கொடுக்கலன்னா பதவி போயிடும் சார், எனக்கு எப்படி போகுது எங்கே அடி விடுதுன்னே தெரியாது. ஸோ அது அத்தனை பேர் மனதிலும் நினைவு இருக்குமா இருக்காதா? சசிகலாவை சேர்த்துக்கொள்ளலாம், பன்னீர்செல்வத்தை கூட ஒரு வகையில் சேர்த்துக்கொள்ளலாம். டிடிவி தினகரன் ஆழகால விஷம். எந்த துணிச்சல்லங்க நீங்கள் சொல்கிறீங்க அந்த கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளரை மாற்றுங்கன்னு? என்ன அதிகாரம்? கேட்கலாமா? ஃபர்ஸ்ட் இப்படி ஒரு கோரிக்கை வைக்கலாமாப்பா? உங்களுக்கு ஒரு கட்சி வச்சிருக்கல, எப்படி இந்த கோரிக்கை வைக்கிற?
வைக்கக்கூடாதுதான் சார், நீங்க சொல்றது கரெக்டு தான். இருந்தாலும் வந்துட்டு அவர் அவர் ஒரு முக்கியத்துவம் பெறார்ல அந்த கூட்டணியில். அவர் வந்தாருன்னா ஒரு இருபது தொகுதி முப்பது தொகுதியில வந்து வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றப்ப அவர் டிமாண்ட் வைக்கலாம்ல சார்?
வைக்கிறாரு. நீங்கள் இருபது தொகுதியில் உங்களுக்கு செல்வாக்கு இருக்குன்றதுக்காக மீதி இருக்கிற இரநூத்தி பதினாலு தொகுதிகளில் என்ன முடிவு எடுக்கணுன்றதை நீங்கள் சொல்ல முடியுமா? எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உங்களுக்கு தூக்கி போட்டாங்கன்னு எங்கே போவீங்க? ஜெயிக்க முடியுமா? ஒன்றரை பர்சன்ட் வச்சுருக்கீங்களா வாக்கு பர்சன்டேஜ்? நீங்கள் தொடர்ந்து இவ்வளவு தேர்தலையும் இன்னைக்கு இதெல்லாம் இப்போ நீங்கள் பேசுகிறீங்க, முதல்வர் வேட்பாளரை மாற்று, நான் அவரை ஒத்துக்க மாட்டேன், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே மக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாங்கின அந்த ஓட்டை உங்களால் இப்போ வாங்க முடியும்னு உறுதியாக சொல்ல முடியுமா உங்களால்? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அமமுக இருபது தொகுதியில் அதிமுக தோக்கடிச்சிச்சு உண்மை, பதினோரு தொகுதியோ என்னமோ. அதே ஓட்டு இப்போ விடுன்னு உங்களால் உத்தரவாதமாக சொல்ல முடியுமா?
ஒரு டைம்ல எம்எல்ஏவா ஜெயிச்சாரு, அதுக்கப்புறம் ஜெயிக்க முடியல.
முடியல. எத்தனை பேர் டெபாசிட் வாங்கினாங்க உங்க கட்சியில்? அம்மாவோட இயக்கம், அம்மாவோட இயக்கம்னா அந்த அம்மாவோட இயக்கத்தை அழிக்கிறதுக்கு தானே நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அந்த அம்மாவோட இயக்க தொண்டர்கள் அத்தனை பேரும் சேர்ந்தல்லவா பழனிசாமியை தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். நீங்க யாரு அவங்க கட்சிக்கு யார் தலைவராக இருக்கணுன்றதுக்கு? உங்களுக்கு வந்து ஊழியம் செய்யணுமா? எங்கிருந்து வருகிறது உங்களுக்கு எல்லாம் இவ்வளவு ஆணவம்? திரு பழனிசாமி இரண்டு நாட்களுக்கு முன்பாக பிரச்சாரத்தில் பேசும்போது பசும்பொன் திரு முத்துராமலிங்க தேவர் அவர்களின் பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு சூட்ட வேண்டும் என்று அறிவிக்கிறார். அது விவாதத்திற்குரிய ஒரு விஷயம், சரியா? அது ஒரு சர்ச்சையான ஒரு பொருள். எனக்கு தெரிந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக டாக்டர் சுப்பிரமணியன் சுவாமி தான் முதல் முறையாக இந்த கோரிக்கையை எழுப்புகிறார். அதற்கு பிறகு ஆட்சியில் இருந்த தலைவர்கள்